வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் மோதலுக்கு பிறகுதான் உலக நாடுகள் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை பற்றி கவனம் செலுத்த தொடங்கியுள்ளன. அது உலக நாடுகளுக்கு இந்தியாவின் மீது இதற்கு முன்பு இருந்த மனோபாவத்தை மாற்றி அமைத்துள்ளது. அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் மட்டுமே சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்க முடியும் என்றும், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து உருவாக்கிய அயன்டோம் தான் உலகின் சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பு என்றும் இருந்த நம்பிக்கை இப்போது மாறிவிட்டது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் இதுவரை கேள்விப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகளை விஞ்சி மிகச் சிறந்தவையாக இருப்பதை உலகம் புரிந்து கொண்டுள்ளது இப்போது. இந்நிலையில் இந்தியாவின் புதிய ப்ராஜெக்ட் குஷா என்ற வான் பாதுகாப்பு அமைப்பை பற்றி உலகம் கேள்விப்படவுள்ளது. ப்ராஜெக்ட் குஷா என்பது இந்தியாவின் சொந்தமாக உருவாக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பாகும். இந்தியாவிடம் ஏற்கனவே ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு, டி ஃபோர் ட்ரோன் பாதுகாப்பு அமைப்பு போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல உள்ளன. அவை குறுகிய தூர ஏவுகணைகள் மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகளை தடுக்கும் திறன் கொண்டவையாகும். அவற்றோடு ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், இஸ்ரேலுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட பராக் எயிட் போன்றவற்றுக்கு கூடுதலாக இந்தியா சொந்தமாக உருவாக்கும் மற்றொரு வான் பாதுகாப்பு அமைப்புதான் குஷா. டிஆர்டிஓவின் மிகப்பெரிய திட்டமாக அதை பார்க்கலாம். இது ஒரு சாதாரண வான் பாதுகாப்பு அமைப்பு மட்டுமல்ல, ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் இஸ்ரேலின் அயன்டோம் போன்றவற்றை விஞ்சும் திறன் கொண்ட ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாகும். குஷாவில் மூன்று வகையான இன்டர்செப்டர் ஏவுகணைகள் பயன்படுத்த முடியும். நூற்று ஐம்பது கிலோமீட்டர், இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர், முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தாக்குதல் தூரம் கொண்ட ஏவுகணைகள் அதில் அடங்கும். பிற நாடுகளின் நீண்ட தூர வான் பாதுகாப்பு அமைப்புகளால் கையாள முடியாத சிறந்த செயல்திறனை குஷா வழங்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே இலக்குகளை கண்டறியும் சக்தி வாய்ந்த ரடார் அமைப்புகளை இந்தியா உருவாக்கியுள்ளது. இந்திய விமானப்படையின் ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புடன் இணைந்து குஷா செயல்படும். குஷாவின் உருவாக்கப் பணி தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பாதுகாப்பு அமைச்சரவை குழு ப்ராஜெக்ட் குஷாவின் வளர்ச்சிக்கு ஒப்புதல் அளித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பரில் குஷாவின் ஐந்து அணிகளை வாங்கும் முடிவும் எடுக்கப்பட்டது. அதற்காக சுமார் இருபத்தி ஓராயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. ஏரோ இந்தியா பாதுகாப்பு கண்காட்சியில் குஷாவின் ஒரு மாதிரி காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இதன் முதல் முன்மாதிரி சோதனை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குஷாவில் பயன்படுத்த வேண்டிய ஏவுகணைகளின் வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதாக தேசிய ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்துள்ளன. ப்ராஜெக்ட் குஷா தற்போதைய வான அச்சுறுத்தல்களை மட்டுமல்ல, எதிர்கால தாக்குதல்களையும் சமாளிக்கும் திறனுடன் கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதில் குரூஸ் ஏவுகணைகள், ஸ்டெல்த் விமானங்கள், ட்ரோன்கள் போன்ற அனைத்து வகையான தாக்குதல்களையும் குஷாவால் வெற்றிகரமாக தாக்கி அழிக்க முடியும். அது மட்டுமல்ல, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் தடுத்து அழிக்கும் விதமாக குஷா உருவாக்கப்பட்டிருக்கும் என்று நம்பப்படுகிறது. இருநூற்று ஐம்பது முதல் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை தொலைவிலிருந்து வரும் தாக்குதல்களை குஷா கண்டறிந்து தடுக்கும். வான் தாக்குதல்களை முன்கூட்டியே கண்டறிந்து தடுக்கும் திறனும் இதற்கு உண்டு. அதனால் நாட்டை பாதுகாக்கும் ஒரு கவச்சமாக இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு செயல்படும்.
இந்த பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட்டால் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வரும் விமானங்களை அடையாளம் கண்டு குறிவைத்து தாக்க முடியும். ஒரு இலக்கை ஒற்றை ஏவுகணையால் அழிக்க குஷாவினால் முடியும். ஒரே நேரத்தில் இரண்டு ஏவுகணைகளை பயன்படுத்தினால் வெற்றி வாய்ப்பு நூறு சதவிகிதம் உறுதி செய்யப்படும். குஷாவில் கடல் பதிப்பும் வளர்ச்சி பாதையில் உள்ளது. கடல் பதிப்பிற்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை தாக்குதல் தூரம் இருக்கும். இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் நாட்டின் எல்லைகள் மற்றும் சொத்துக்களை பாதுகாப்பதில் மிக முக்கியமானவை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் அதிக அளவிலான வான் பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்கி நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அரசு. ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட S four hundred மட்டுமல்லாமல் சொந்தமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்களையும் சேர்த்து வலுவான பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க முடியும். இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தானின் ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை தடுக்க இந்தியாவால் முடிந்தது தற்போதைய வான் பாதுகாப்பு அமைப்புகளின் உதவியோடுதான். அந்த குழுவில் ப்ராஜெக்ட் குஷாவும் சேரும்போது இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் மிகச்சிறந்ததாக மாறும். ஐந்தாம் தலைமுறை யுத்த விமானங்கள் மற்றும் ட்ரோன்களை தடுக்கும் திறனும் குஷாவிற்கு உள்ளது என்பது ஒரு பெரிய மேன்மையாகும். சும்மாவல்ல உலக நாடுகள் இந்திய ஆயுதங்களை வாங்குவதற்காக வரிசை பிடிக்கிறார்கள். ஜெய்ஹிந்த்.